ப்ரோ என்ன தான் ஒர்க் அவுட் பண்ணாலும், என்ன தான் வந்து நான் டயட்டை மெயின்டைன் பண்ணாலும் எனக்கு பார்த்தீங்கன்னா உடம்பு ஏற மாட்டேங்குது ப்ரோ. ஸோ பாய்ஸாக இருந்தாலும் சரி, கேர்ள்ஸாக இருந்தாலும் சரி, உடல் எடை அதிகரிக்கும்னு நினைக்கிற எல்லாருமே இந்த டிப்ஸ் வந்து ட்ரை பண்ணலாம். ஸோ ஒரு 2 சூப்பரான டிப்ஸ் தான் உங்களுக்கு வந்து நான் சொல்கிறேன். ஸோ உடல் எடை அதிகரிக்கணும்னு நினைக்கிற பாய்ஸ் அண்ட் கேர்ள்ஸ் பார்த்தோன்னா வந்து நைட்டு தூங்க போகிறீங்களே, ஸோ தூங்க போகிறதுக்கு முன்னாடி பார்த்தோன்னா வந்து 1 டம்ளர் ஆஃப் மில்க் வந்து எடுத்துக்கோங்க. ஸோ சுத்தமான மாட்டுப்பால் வந்து எடுத்துக்கோங்க. ஸோ அதை பார்த்தோன்னா நல்லா காய்ச்சி நீங்கள் பார்த்தோன்னா வந்து 1 டம்ளர் எடுத்துகிட்டு, so without sugar, so sugar add பண்ணாமல் அந்த பாலை வந்து குடிச்சிருங்க. குடித்ததுக்கப்புறம் கூடவே சேர்ந்து வந்து 2 பனானா, அதாவது நீங்கள் நாட்டு ரஸ்தாலியாக இருந்தாலும் பரவாயில்ல, நாட்டு வாழைப்பழமாக இருந்தாலும் பரவாயில்ல, ஸோ ரெட் பனானா சொல்லுவாங்க பார்த்தீங்களா, ஸோ அது இருந்துச்சுன்னா உங்களுக்கு இன்னும் பெட்டராக இருக்கும். அது பார்த்தோன்னா கொஞ்சம் ரேட் அதிகமாக தான் இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன் நார்மல் பனானா கம்பேர் பண்ணுறதை விட. ஸோ அதை பார்த்தோன்னா வந்து 1 tumbler of milk 2 banana வந்து எடுத்துக்கோங்க. ஸோ இதை பார்த்தோன்னா கண்டினியூஸாக வந்து நீங்கள் 2 months அப்படி இல்லாட்டி 1.5 months வந்து ட்ரை பண்ணீங்க அப்படின்னா ஸோ நல்ல உடல் எடை அதிகரிக்கிறத நீங்களே கண்கூடாக பார்க்கலாம். அதாவது நைட்டு தூங்கும் போது 1 tumbler of milk 2 banana வந்து சாப்பிட்ணும். ஸோ இதை வந்து ட்ரை பண்ணி பாருங்கள், நல்ல ரிசல்ட் கிடைக்கிது. ஸோ எனக்குமே வந்து நிறைய பேர் வந்து சஜஷன் பண்ணாங்க. ஸோ மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள். இதை வந்து கண்டினியூஸாக நீங்கள் ட்ரை பண்ணுறதுனால உங்களுக்கு நல்ல ரிசல்ட் கிடைக்கும். முக்கியமான விஷயம் பார்த்தா வந்து பாலில் வந்து சுகர் வந்து ஆட் பண்ணுறதை கண்டிப்பாக அவாய்ட் பண்ணிக்கோங்க. நிறைய பேர் ப்ரௌன் சுகர் ஆட் பண்ணலாமான்னு கேட்பீங்க. ஸோ ப்ரௌன் சுகர்லேயும் கெமிக்கல் இருக்குது. ஸோ அதுலேயும் கெமிக்கல் இல்லைன்னு நிறைய பேர் நினச்சிட்டு இருக்காங்க. ஸோ எல்லாத்துலேயும் கெமிக்கல்ஸ் தாங்க. அதனால் வந்து ப்ரௌன் சுகரையும் கண்டிப்பாக வந்து அவாய்ட் பண்ணிக்கோங்க. நார்மல் மாட்டுப்பால், காய்ச்சின மாட்டுப்பால் வந்து 1 டம்ளர் ஆஃப் நைட் வந்து குடிச்சிருங்க. ஸோ குடிச்சு முடிச்சதுக்கப்புறம் 2 வாழைப்பழம் வந்து நீங்கள் சாப்பிட்டுக்கோங்க. ஸோ இப்படி சாப்பிட்றதுனால உங்களுக்கு மில்கில் இருக்க நிறைய ப்ரோட்டீன் வந்து உங்கள் பாடிக்கு வந்து அப்படியே அப்சர்வ் பண்ணிக்கும். ஸோ ப்ரோட்டீனும் கிடைச்ச மாதிரி இருக்கும். ஸோ பனானால அதிகமாக கார்போஹைட்ரேட் ப்ரோட்டீன் இருக்குது. ஸோ அதுவும் பார்த்தோன்னா உங்கள் மசிலை நல்லா ரெக்கவர் பண்ணுறதுக்கு ரொம்ப உதவியாக இருக்கும். அதனால் பார்த்தோன்னா வந்து இந்த டிப்ஸை வந்து ஃபாலோ பண்ணுங்கள், ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணி ஸோ அவங்களுக்கும் உடல் எடையை அதிகரிக்கணும். ஏன்னா உங்கள் கூட சர்க்கிள், உங்கள் ஃபேமிலிஸ், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்லாம் வந்து நிறைய பேர் வந்து ஒல்லியாக இருப்பாங்க. ஸோ அவங்களாம் இப்போ பார்த்தோன்னா வந்து உங்கள் மைண்டுக்கு வந்தாங்க அப்படின்னா ஸோ மறக்காமல் அவங்களுக்கும் இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். ஸோ நிறைய பேர் உங்கள் கேங்லேயும் ஒல்லியாக இருப்பாங்க. அவங்களுக்கு இந்த வீடியோ வாட்ஸ்அப்பில் ஷேர் பண்ணிட்டீங்க அப்படின்னா ஸோ அவங்களும் இந்த டிப்ஸை ஃபாலோ பண்ணுவாங்க. அவங்களுக்கு ரிசல்ட் வருதா இல்லையான்னு சொல்லி நீங்கள் அவங்கள்ட்ட கேட்டு கூட தெரிஞ்சுக்கலாம். ஸோ எனக்கு பார்த்தோன்னா நல்ல ரிசல்ட்டே வந்து கிடைக்கிது. உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ரிசல்ட்டு கிடைக்குதா அப்படி இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோ ஷேர் பண்ணி அவங்க மூலியமாகவும் தெரிஞ்சுக்கோங்க. ஸோ நீங்களும் மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள். Until then signing off Yogesh. இது மாதிரி நிறைய யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் வேணும் அப்படின்னா நம்ம சேனலை வந்து மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.